அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் ஃபீ ஷஅனி ஹபீபிஹி முக்பிர வ ஆமிரா, இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்து, மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் பிறக்க வைத்து, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றக்கூடிய அந்த பாக்கியத்தை நமக்கு நசீபாக்கி கொடுத்தானே, அப்படியாப்பட்ட அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா அவனுடைய வசூலை கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் என்னென்னவென்று அறிந்து அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் இப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறைப்படி தண்ணீர் குடித்தார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமின்றி நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பது கூடாது, அமர்ந்துதான் தண்ணீர் குடிக்க வேண்டும். முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், லா யஸ்ரிபுன அஹது மின்கும் காயிமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், உங்களில் ஒருவர் யாரும் நீர் பருகும் பொழுது நின்று கொண்டு நீர் பருக வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அதே போன்று நாம் நேற்று பார்த்தோம், எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் அதில் வாய் வைத்துதான் குடிக்க வேண்டும் என்பதாகவும் நாம் பார்த்திருக்கிறோம். அது மட்டுமின்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நீர் பருகக்கூடிய விஷயத்தில் எவ்வாறெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி நாமும் தெரிந்து கொள்ளலாம். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரிரு முறை தண்ணீர் வைக்கும் பெரிய தோல் பைகளில் வாய் வைத்து தண்ணீர் குடித்திருக்கிறார்கள். சில நேரங்களில் வாளியில் வாளிகளிலும் வாய் வைத்து தண்ணீர் குடித்திருக்கிறார்கள். இவ்வாறாக எந்த பொருளாக இருந்தாலும் அதில் நாம் வாய் வைத்து நாம் குடிப்பது சுன்னத் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். டீசென்ட் ஃபேஷன் என்பதாக சொல்லி அன்னார்ந்து குடிப்பது சுன்னத்துக்கு ஹிலாஃப், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு மாற்றமாக இருக்கிறது. அப்ப நாம் வாய் வைத்து குடிப்பதுதான் சுன்னத்தான முறையாக இருக்கிறது. அது மட்டுமின்றி ஒரு சபைகளில் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அப்பொழுது ஏதேனும் ஒரு குடிபானம் வந்தது என்று சொன்னால் அதை நாம் அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களிடமிருந்து நாம் ஆரம்பம் செய்ய வேண்டும். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறு தான் ஆரம்பம் செய்து மற்றவர்களுக்கெல்லாம் தண்ணீர் பருக செய்வார்கள். ஒரு சபையில் தண்ணீர் பருக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அந்த குடிபானம் போய்கொண்டிருக்கும் பொழுது எந்த நபருடன் தீர்ந்து விட்டதோ மீண்டும் கொண்டு வரப்பட்டு எங்கு நிப்பாட்டப்பட்டதோ அந்த நபரிடமிருந்து தொடர்ந்து கொடுக்கப்படும் அன்பானவர்களே. அது மட்டுமின்றி ஏதேனும் குடிபானம் வந்தது என்று சொன்னால் அதை அனைத்து நபர்களுக்கும் பங்கு வைத்துவிட்டு பங்கு வைப்பவர் கடைசியாகத்தான் குடிக்க வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கடைசியாகத்தான் அந்த தண்ணீரை குடிப்பார்கள் அன்பானவர்களே. அது மட்டும் இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஆறுகள், ஏரிகள், ஓடைகளிலிருந்து தண்ணீர் வரவழைத்து அந்த தண்ணீரை என்ன பண்ணுவாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிப்பார்கள். ஏன் அனைத்து முஸ்லிம் அனைத்து முஸ்லிம்களுடைய பரக்கத்தையும் அருளையும் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி வெளியிடங்களில் இருந்தெல்லாம் குடிர்பானங்களை கொண்டு கொண்டு வர சொல்லி அந்த நீரையும் பருகியிருக்கிறார்கள். அன்பானவர்களே, நாமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், எப்படியெல்லாம் நீர் பருகினார்கள், அந்த நீர் பருகும் முறைகள் எப்படி எப்படி, சபைகள் இருக்கும்போது எப்படி என்பது அனைத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதை முறைப்படி நாமும் அறிந்து அது சரியான முறையில் நாம் எடுத்து நடந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரசூலுடைய நேசத்திற்கு ஆளானவர்களாக நாம் ஆகலாம். அன்பானவர்களே, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை அடிபெறலாமல் அப்படியே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.